சாக்கோ நட்ஸ் தோசை. தேவையான பொருட்கள்: தோசை மாவு ஒரு கரண்டி, chocolate syrup 2 teaspoon, chocolate chips 1/4 cup, dry nuts அரை கப், கேரமல் சாஸ் 2 டீஸ்பூன். அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து சூடானதும் மாவை ஊற்றி மெல்லியதாக பரப்பவும். அதன் மீது தோசை கரண்டியால் வெண்ணெயை தடவவும். சாக்லேட் சிரப்பை ஊற்றி மேஷரால் தோசை மீது பரப்பிவிடவும். பின்னர் சாக்கோ சிப்ஸை தூவி வேகவிடவும். தோசை வெந்த பின்னர் உடைந்த முந்திரி, நறுக்கிய பாதாம் மற்றும் உலர் திராட்சையை தூவிவிட்டு தோசை உடையாமல் எடுக்கவும். கடைசியாக அதன் மீது கேரமல் சாஸை ஊற்றி சாப்பிட்டால் சூப்பராக இருக்கும். மசாலா சீஸ் கார்ன் தோசை. தேவையான பொருட்கள்: தோசை மாவு ஒரு கரண்டி, வெங்காயம் ஒரு கைப்பிடி, குடைமிளகாய் ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு கைப்பிடி, சீஸ் துருவல் தேவைக்கேற்ப, கார்ன் ஒரு கைப்பிடி, வெண்ணெய் 25 கிராம், தக்காளி சாஸ் 2 டீஸ்பூன், உருளைக்கிழங்கு மசாலா 2 டீஸ்பூன், அரைத்த மிளகாய் விழுது 1 ஸ்பூன், கார சட்னி ஒரு கரண்டி, நெய் சிறிதளவு. தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவை ஊற்றி மெல்லியதாக பரப்பவும்.
அதன் மீது பொடிதாக நறுக்கிய வெங்காயம், குடைமிளகாய், தக்காளி, சீஸ் துருவல், வேக வைத்த கார்ன், வெண்ணெய், சாஸ், உருளைக்கிழங்கு மசாலா, அரைத்த மிளகாய் விழுது, கார சட்னி மற்றும் அதன் மீது சிறிது நெய் ஊற்றி மேஷரால் நன்கு மசிக்கவும். தோசை முழுவதும் மசாலா நன்கு இறங்கிய பின் அந்த கலவையை அப்படியே தோசை முழுவதும் சமமாக பரப்பிவிட்டு துருவிய சீஸை தாராளமாக சேர்த்து துண்டுகளாக்கி சுருட்டி எடுக்கவும். சூடான தோசையின் மேல் துருவிய சீஸை மீண்டும் மலைச்சாரல் போல் தூவி எடுத்து சாப்பிட்டால் சுவையான மசாலா சீஸ்கான் dosa ரெடி.